ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து V S பிளாக்கில் பேசிக்லேருந்து டெய்லரிங் கிளாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து கச்சிப், அதாவது கைக்குட்டை தைக்கிறது, லேஞ்சி என்று சொல்லுவார்கள். கைக்குட்டை தைக்கிறதை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இது எப்படி தைக்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இந்த யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதிதாக வரீங்கன்னா தயவு செய்து லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீடியோக்கள் போகலாம். இந்த க லேஞ்சி தைக்கிறதுக்கு நான் எடுத்த மெட்டீரியலை பார்ப்போம்னா லைனிங் கிளாத் தான் நான் இதில் எடுத்திருக்கிறேன். லைனிங் கிளாத்துக்கு அதாவது நீங்கள் இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீளம் அகலம் ரெண்டுமே ஒன்றாகத்தான் இருக்கணும். அதாவது நீளமும் அகலமும் ஒன்றாக இருக்கணும். உங்களோட துணி கேட்டால் போல் நீங்கள் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் அப்படி தான் எடுக்க போகிறேன். இதுக்கு நூல் வந்து அதாவது நீங்கள் எந்த கலர் துணி எடுக்கிறீங்களோ நீங்கள் அதே கலர் துணியில் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, இதில் நான் கொஞ்சம் பூ ஒர்க்கும் நான் செய்ய போகிறேன். அப்போ அதுக்குரிய நூலும், அதாவது இது வந்து சில்க் த்ரெட்டு, இது எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். கொஞ்சம் அதாவது ஒரு சின்ன ஒர்க்காக நான் செய்ய போகிறேன். அது மட்டும் இல்லை, அதாவது அதாவது நாங்கள் இந்த கைக்குட்டை தைக்கிறதுக்கு நாங்கள் துணி கேட்ட நூல் தெரிவு செய்கிறது நல்லது. இப்போ நான் இதில் வந்து இந்த துணியை வந்து அதாவது நீங்கள் அளந்து எடுக்கலாம். அதே நேரம் வந்து உங்கள்கிட்ட அளவு அதாவது மிஷன் டேப்பு இப்போதைக்கு இல்லைன்றாக்கள் நீங்கள் இதே மாதிரி எடுங்கள். அதாவது இந்த கோணரெல்லாம் கொண்டு போய் மடித்து இந்த கோணரும் இந்த கோணரை நீங்கள் இப்படி மடிக்க நாங்கள் மடிக்கும் போது இப்படித்தான் நாங்கள் மடிப்போம். அதே மாதிரி தான் நான் இதில் உங்களுக்கு மடித்து காட்டுறேன். அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற துணியை வச்சு நீங்கள் தைச்சு கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இவ்வளவுதான் வேணுமென்று நான் இதில் சொல்ல போகிறது இல்லை. ஏனெண்டா இப்போ ஒரு சில பேர்கிட்ட ஒரு சின்ன துணியாக இருக்கலாம், ஒரு சில பேர்கிட்ட கொஞ்சம் பெரிய துணிகளாக இருக்கலாம். இப்போ வசதி கேட்டாப்போ நீங்கள் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை நாங்கள் இப்போ மடி இப்படி மடித்தா சரியாக விட வேணும். அதாவது நாங்கள் இனி வந்து இந்த நேருக்கு நாங்கள் சரியாக நாங்கள் கட் பண்ணணும். இப்படி நாங்கள் எடுக்கும்போது உண்மையில் எங்களோட அளவுகள் வந்து பிழைக்காது. நீங்கள் நூ மாதிரி நீங்களும் உங்கள்கிட்ட இருக்கிற துணிகள் எடுத்து நீங்கள் சரி அதாவது இப்படி நீங்கள் இந்த கோணருக்கு நீங்கள் மடிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒரு அளவீடு வரும். அதாவது இந்த கோணரும் இந்த உங்களுக்கு விளங்கும். இதிலிருந்து இந்த கோணருக்கு மடித்து அதே மாதிரி இங்கே மடித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாக வரும். இந்த அளவீட்டை கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்தால் பிறகு விரித்து பார்த்தா இப்படி தான் வரும் பாருங்கள். சரி சமனாக இருக்குது. கொஞ்சம் கொடுத்து கூடாமல் இல்லை குறையாமல் இல்லை, சரி சமனாக இருக்குது. நாங்கள் இப்படி எடுக்கும்போது உண்மையில் எங்கள் அளவீடு சரியாக வரும். அதே நேரம் நீங்கள் இப்போ அளந்தெடுக்கிற நீங்கள் அளந்தெடுக்கலாம். இப்போ உங்களுக்கு சில பேருக்கு அளந்தெடுக்க இப்போ துணி வந்து பத்தாம வரும். அப்போ பத்தாம் வரைக்கும் இப்போ நாங்கள் ஒரு அளவீட்டை சொல்லும் போது நீங்கள் அதை இணைப்பீங்க, எங்களுக்கு அவ்வளோ துணி இல்லையேன்னு சொல்லி நீங்கள் யோசிப்பீங்களா? அப்போ அப்படி இருக்க நான் அதுக்கு தான் நான் உங்களுக்கு அளவீடு இவ்வளவுன்னு சொல்லாமல் நான் ஒரு நார்மலான ஒரு அளவீடு, அதாவது அதாவது நார்மலாக நான் ஒரு இதை கணியத்தை காட்டுறேன். அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற துணியை நீங்கள் இப்படி மடிங்கள், மடிச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ துணி வருதோ நீங்கள் அதுக்கேற்றாப்போல் நீங்கள் எடுங்க. இப்போ பாருங்க, நான் இப்போ வந்து அதாவது நாங்கள் இப்போ கடையில் வேண்ட கச்சி இப்போ நாங்கள் மடித்து மடிக்கும் போது எப்படி வருமோ அதே மாதிரி தான் நான் இதில் உங்களுக்கு எடுத்து வெட்டி காட்டுறேன். இதை நாங்கள் இனி வந்து தைக்கிற மெத்தடை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுலேருந்து அதாவது இதிலிருந்து ஒரு சென்டிமீட்டர், அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் சீம் எடுத்து நாங்கள் மடித்து தைக்க போகணும். உங்களுக்கு நான் முதலே சொல்லியிருக்கிறேன் சீமெண்டா என்னன்னு சொல்லி. அதனால் நீங்கள் அதாவது நோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் முதல் தந்த அந்த அதாவது தையல் பற்றி அந்த துண்டு தையல் பற்றிய விவரங்கள், அதே நேரம் வந்து அதில் நோட்ஸ் எல்லாம் தான் தந்திருக்கிறேன். அதாவது முதல் நான் துண்டு தையலில் நோட்ஸ் எல்லாம் தந்திருக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள். மீட்டர் ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் இதில் சீம் வந்து எடுக்க வேணும். எடுத்துட்டு நாங்கள் அதுக்கு பிறகு மடிக்க வேணும். அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் எடுத்து நாங்கள் வடிவாக அழுத்தி எடுக்கணும். மடித்து நாங்கள் வடிவாக அழுத்தி எடுக்கணும். அழுத்தி எடுத்துட்டு நாங்கள் இதில் தைக்க போகிற தையலை நீங்கள் பார்ப்பீங்கன்னா கெம்மிங்கி நீங்கள் தைக்கலாம். நான் இதில் வந்து உள் நூலோட சின்ன சின்னதாக தான் எடுக்க போகிறேன். பெருசு பெருசாக எடுக்காமல் உள் நூலோட எடுத்துட்டு அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் பூவுக்கள் செய்ய போகிறேன். அதாவது இதில் தான் நாங்கள் உள் நூலோட சின்ன சின்ன நாங்கள் வந்து பேக் ஸ்டிச் தைக்கலாம், ஹெம்மிங் தைக்கலாம். அதே நேரம் வந்து அதாவது நூலோட உள் நூலோட நான் இதில் தைக்க போகிறேன். ஏன்னா நாங்கள் இப்போ பேக் பண்ணிக்க அது கொஞ்சம் வடிவாக இருக்கும், அந்த தையல் வந்து வெளியில் தெரியாத. அதனால நாங்கள் பேக் பண்ணிக்க மிகவும் அழகாக இருக்கும்ன்றதால நான் வந்து இதில் அதாவது உள் நூலோட எடுத்து தைக்க போகிறேன். அதே இது வந்து நீங்கள் இப்போ பேக் பண்ணாமல் நார்மலாக நீங்கள் பூ டிசைன் ஒன்றும் போட போகிறது இல்லைன்னா நீங்கள் ஹெம்மிங்கை நீங்கள் தைக்கலாம். அதே நேரம் வந்து அதை பேக் ஸ்டிச் நீங்கள் தைக்கலாம். ஓ அது உங்களோட விருப்பம். நீங்கள் எது செலக்ட் பண்ணி தைக்கிறீங்களோ அதை நீட்டாக தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதில் வந்து இப்படி மடிச்சிட்டேன். அதே இதே மடிப்பை தான் நாங்கள் இனி வந்து சுற்றி வர நாலு சைட்டும் நாங்கள் த மடிச்சிருக்கணும். இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்னதாக ஒரு நோட் போட்டிருக்கிறேன். வாருங்கள் பார்க்கலாம் எப்படி தைக்கலாம்னு சொல்லி. அதாவது இதில் நாங்கள் முதல் அதாவது இதில் நாங்கள் வந்து அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் நாங்கள் மடிச்சினது மடிச்சிட்டு பாருங்கள் நாங்கள் தைக்கலாம். அதாவது இந்த லைனிங் கிளாத்தின் அடிப்பகுதிக்குள்ளே தான் இப்படி தான் நான் அந்த மடிப்புக்குள்ளே தான் இந்த நீடில் விட போகிறேன். நீடில் விட்டு நான் உள்ளால எடுக்க போகிறேன். இப்படி உள்ளுக்கு எடுக்கும்போது உள்ளே போயிடும். இனி நாங்கள் வந்து இதில் நோட் போட்டுட்டு சின்னதாக ஒரு நோட் போட்டுட்டு நாங்கள் இனி வந்து உள் நூலோடல், அதாவது சின்ன சின்னதாக உள் நூலோடல் நான் தைக்க போகிறேன். அதே இது வந்து நீங்கள் இதுக்கு ஹெமிங்கி நீங்கள் பாவிக்கலாம். அதே நேரம் பேக் ஸ்டிச்சும் நீங்கள் த தைக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் தைக்கலாம். நான் இதில் வந்து பூவுக்கு நாங்கள் செய்ய போகிறதால நான் வந்து அதாவது உள் நூலோட நான் இதில் தைக்க போகிறேன். அதாவது சின்னதாக எடுத்து சின்ன குட்டி குட்டியாக நான் உள் நூலோடல் ஓடல் தைக்க போகிறேன். அதாவது கீழே இருந்து ஒரு ரெண்டு நூல் தான் எடுக்க போகிறேன். அதாவது இந்த லைனிங் கிளாத்தின் நூல் வந்து ஒரு ரெண்டு நூல் எடுத்துட்டு திரும்ப மேலுக்கு குத்தி தைக்கிறேன். கட்டாயமாக நீங்கள் எந்த அதாவது என்ன கலர் நீங்கள் துணி எடுக்கிறீங்களோ அதே கலருக்கு நூலும் எடுக்க பழகிக்கொள்ளுங்கள். எந்த கலர் துணி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்றப்போ நீங்கள் நூலையும் நீங்கள் தெரிவு செய்தெடுக்கிறது மிகவும் முக்கியம். நாங்கள் இனி தொடர்ந்து இந்த அதாவது உள் நூலோட அதாவது நல்ல பக்கம் பார்ப்பீங்கன்னா சின்ன சின்ன டோட்ஸாக இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் நாங்கள் தைக்கிற பக்கம், அதாவது உள் பக்கம்னு சொல்வார்கள், இந்த பக்கத்தை பாருங்க, இங்கேயும் டோட்ஸ் டோட்ஸாக தான் இருக்கும். அப்போ எங்களுக்கு ரெண்டு பக்கம் ஈவனாக ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. இதே நேரம் வந்து நீங்கள் பேக் ஸ்டிச் நீங்கள் தைக்கும் போதும் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே நேரம் வந்து நீங்கள் ஹெமிங் நீங்கள் போடும்போது அதாவது இந்த பக்கம் நல்ல பக்கம் டாட்ஸும் மற்ற பக்கம் ஹெமிங் வார அந்த நூல் வார அந்த அடையாளம் தெரியும். இதில் வந்து பாருங்க ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. பாருங்க பார்க்கலாம் எப்படி நாங்கள் தைக்க போகிறோம்னு ஃபுல்லாக நாங்கள் தைச்சு பார்க்கலாம். நாங்கள் தைச்சு போட்டு பார்க்கலாம். அதாவது மிகவும் சின்ன குட்டி குட்டியாகத்தான் நான் எடுக்க போகிறேன். அப்போதான் அழகாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து நாங்கள் பூவுக்கு நாங்கள் செய்யும் போதும் இந்த தையல் வந்து அங்கால தெரியாமல் இருக்கும். அதே நேரம் வந்து ரெண்டு பகுதிக்கும் தெரியாமல் இருக்கும். மிகவும் அழகாக இருக்கும். அதாவது நாங்கள் இந்த கைக்குட்டை தைக்கும் போது நாங்கள் மூன்று வகையான தையலை பாவிக்கலாம். அதே நேரம் வந்து அதாவது ஹெமிங்கும் நாங்கள் பாவிக்கலாம். அதே நேரம் வந்து இப்படி உள்நூலோடலும் மூடி தைக்கலாம். அதே நேரம் வந்து நாங்கள் அதாவது பேக் ஸ்டிச் பின்னுக்கும் முன்னுக்கும் ஒரே மாதிரி வர மாதிரி நாங்கள் தைக்கலாம். அதாவது மிஷின் தையல்னு சொல்வார்கள். இந்த மூன்று தையலும் நாங்கள் இதில் பாவிக்கலாம். பூவுக்கு நீங்கள் செய்கிறேன்டா நீங்கள் இப்படி உள்நூலோட நீங்கள் பாவிக்கலாம். மிகவும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ரெண்டு பக்கமுமே ஒரே மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இதை தச்சு இந்த நேரம் முடிச்சுட்டு நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தச்சு முடிஞ்சது ஒரு அதாவது ஒரு பகுதி, அதாவது இந்த நாலு சைட்டில் ஒரு சைட்டு வந்து நாங்கள் தச்சு முடிஞ்சது. பாருங்க, தச்சு முடிஞ்ச பிறகு மிகவும் அழகாக இருக்குது. அதாவது ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதே நேரம் வந்து தையல் வந்து எங்கே தைச்ச நாங்கன்னு சொல்லியே விளங்கல. இதே மாதிரி இருந்தால் மிகவும் அழகாக இருக்கும். நாங்கள் இனி வந்து இந்த அடுத்த கோனர் நாங்கள் தைக்க போகிறோம். இந்த கோனர் நாங்கள் எப்படி மடித்து தைக்க போகிறோம்னு சொல்லி தான் இதில் நாங்கள் பார்க்கணும். அதாவது இந்த மடித்ததை நல்லா நீட்டாக நாங்கள் மடிச்சுட்டு இதிலிருந்து அதாவது நாங்கள் இங்கே எப்படி நாங்கள் அதாவது ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் எடுத்தோமோ அதே மாதிரி இதுலையும் மடிக்கிறதுக்கு ஒரு சென்டிமீட்டர் எடுத்து மடித்து திரும்பவும் ஒரு சென்டிமீட்டர் எடுத்து மடிக்க வேணும். ஒரு சென்டிமீட்டர் எடுத்து மடிச்சுட்டு நாங்கள் இந்த நேருக்கு நாங்கள் வடிவாக அழுத்தி எடுக்க வேணும். அதாவது ஒரு சென்டிமீட்டர் மடிச்சுட்டு ஒரு சென்டிமீட்டர் மடிக்க வேணும். இப்போ பாருங்கள், நாங்கள் இந்த மடிக்கிறது வந்து நல்லா நீட்டாக இருக்கணும். இது இப்படி வெளியில் வார மாதிரி இல்லாமல் இப்படி வெளியில் வார மாதிரி இல்லாமல் லைட்டாக உள்ளுக்காக தள்ளி நீட்டாக எடுக்க வேணும். பாருங்கள், இப்படி நீட்டாக எடுத்துட்டு நாங்கள் இனி தைக்க வேணும். இப்போ நாங்கள் வந்து இந்த நீர் வந்து இந்த நீட்டுக்கு நாங்கள் தைச்சு கொண்டு போனாங்க. தைச்சு கொண்டு போயிட்டு நாங்கள் அதுக்கு பிறகு இதிலிருந்து நாங்கள் இங்கே கொண்டு போகணும். அதாவது உள்ளால நூலோடி உள் நூலோடல் ஓடி நாங்கள் இங்கே முன்னுக்காக இந்த தையலை கொண்டு போகணும். இப்படி முன்னுக்காக இந்த நீடியில் கொண்டு வந்து, அதாவது முன்னுக்காக இப்படி நீடியில் கொண்டு வந்து இதிலிருந்து தான் நாங்கள் திரும்ப நாங்கள் இந்த நேருக்கு இப்படியே தைச்சு கொண்டு போகணும். இதில் நாங்கள் இப்படி கொண்டு வந்து இதில் நோட் போட வேணுங்க. நோட் போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் நாங்கள் திரும்ப நாங்கள் தைக்க வேணும். நோட் போட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் உள் நூலோட தைக்க வேணும். இங்கே எப்படி தைச்சோமோ அதே மாதிரி இதுலேயும் நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். பாருங்கள், பார்க்கலாம். நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இப்படி த அதாவது மடிக்கிறது எடுபடுதுன்னா நீங்கள் அயன் பண்ணி விடலாம். இப்படி கொஞ்சம் நீவி விடுங்கள். இதுலேருந்து உள் நூலோடல் நாங்கள் சின்ன சின்னதாக ஓடி தைக்கணும். அதாவது உள்ளாலதான் இந்த நூல் வரப்போகுது, அந்த மடிப்புக்குள்ளால தான் வரப்போகுது. மடிப்புக்கு வெளியிலையும் வராது, மடிப்புக்கு உள்பகுதியால் தான் போக போகுது. மிகவும் அழகாக இருக்கும். கீழ் பகுதியில் ஒரு ரெண்டு நூல் நீங்கள் எடுத்தால் காணும். எடுத்துட்டு நீங்கள் தைச்சு கொண்டு வாருங்கள். அதே நேருக்கு தான் நாங்கள் முதல்ல எப்படி தைச்சோமோ அதே மாதிரியே நாங்கள் இங்கே கீழுக்கும் தைச்சு கொண்டு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கீழுக்கும் தைச்சிட்டு நாங்கள் அடுத்த பகுதியை பார்க்கலாம். இப்போ பாருங்க, இப்படி நாங்கள் தைச்சு கொண்டு வரும்போது மிகவும் ஒரு அழுத்தமாக இருக்கும். இந்த ஜாயிண்ட் வந்து சரியாக வரும் பாருங்க.
இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்கும். பின்னுக்கு இப்படி தான், அதாவது முன்பகுதி இப்படி இருக்கும், பின்பகுதி இப்படி இருக்கும். பாருங்கள், மிகவும் அழகாக இருக்குது. வாருங்கள், நாங்கள் இனி இந்த பகுதியை நீருக்கு தைச்சிட்டு நாங்கள் பார்க்கலாம். நீங்கள் எந்த கலர் துணி எடுக்கிறீங்களோ, அதாவது கிளாத் எடுக்கிறீங்களோ அதே கலருக்கே நூல்களையும் செலக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் இதெல்லாம் தைக்கும்போது வெளியில் தெரியும், தெரியும் போது அது அழகு இருக்காது. அப்போ அதனால் நீங்கள் ஒரே அந்த துணிக்கேற்ற மாதிரி நீங்கள் நூலையும் தெரிவு செய்தெடுக்கிறது முக்கியம். இந்த லேஞ்சிக்கு வந்து நாங்கள் வடிவாக டிசைன்கள் எல்லாம் மிகவும் அழகாக போடலாம். நான் முதல்ல உங்களுக்கு அலங்கார தையல்கள் நான் காட்டியிருக்கிறேன். அதெல்லாம் வந்து அதாவது மிகவும் அழகாக நீங்கள் தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ அதையும் நான் எல்லாம் உங்களுக்கு தைச்சு காட்டுவேன். எப்படி நாங்கள் மிகவும் அழகுபடுத்தலாம், பூ டிசைன்கள் எல்லாம் இப்படி போடலாம். அதே நேரம் வந்து உங்களுடைய பெயர்கள், அதாவது இனிஷியல் இதுகளெல்லாம் இதில் நீங்கள் போடலாம். அதாவது இப்போ சின்ன குட்டி பிள்ளைகளாண்டா நீங்கள் ஏபிசிடி எழுதி போடலாம், ஆல்பபெட் அதெல்லாம் நீங்கள் எழுதி போடலாம். மிகவும் அழகாக இருக்கும். அதே நேரம் வந்து பூவுக்கள் செய்து கொடுக்கலாம். நார்மலாக நாங்கள் வந்து ஸ்கூல்களுக்கு போய்க்க இந்த லேஞ்சியெல்லாம் தைச்சு போட்டு, அதாவது இந்த கைக்குட்டியெல்லாம் தைச்சு போட்டு எங்கள் அம்மா மாதிரி எங்கள் யூனிஃபார்ம் முன் பகுதியில் அந்த காலரில் அப்படி ஃபிட் பண்ணி விடுவினோம். உண்மையில் அது பார்க்கும்போதும் அழகாகத்தான் இருக்கும். இப்போ தே இப்போ வேறு வேறு இங்கே வெளிநாடுகளில் ஆனால் அப்படி இல்லை. வெளிநாடுகளில் இந்த முஸ்ஃபா பாப்பி கொடுத்து விடுவினோம். ஆனால் அதே நேரம் வந்து நாங்கள் ஊரில் இருக்க எங்களுக்கு முடியும் அப்படித்தான். அதாவது சின்ன குட்டியாக ஒரு கைக்குட்டியை முன்னுக்கு அந்த அதாவது ஃபிட் பண்ணி விடுவினோம். அதிலெல்லாம் பூ டிசைன் எல்லாம் போட்டு கிடக்கும். உண்மையில் மிகவும் அழகாக இருக்கும். சின்ன குட்டி பிள்ளைகள் பள்ளி ஸ்கூல் போகும்போது மிகவும் அழகாகத்தான் இருக்கும் அவங்களோட உடுப்பும். அதே நேரம் வந்து இந்த லேஞ்சியெல்லாம் மடிச்சிட்டு ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் எடுத்து நாங்கள் வடிவாக மடிக்க வேணும்.
மடிச்சுட்டு திரும்ப ஒருக்கா மடிக்கிறது. நாங்கள் முதல் மடித்த மாதிரி அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை நாங்கள் மடித்து ஒரே மாதிரியே நாங்கள் எடுக்க வேணும், அழுத்தி எடுக்க வேணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இந்த பகுதியையும் நாங்கள் முதல் தைச்ச அதே மெத்தடு தான், கொஞ்சம் கொடுத்து வித்தியாசம் இல்லை, அதே மாதிரியே தைக்க வேணும். அதாவது இதில் நாங்கள் நோட் போட்டுட்டோம் ஏற்கனவே. நாங்கள் இனி இதிலிருந்து இங்கே கொண்டு வரணும் இந்த நீடியில், அதாவது உள் பகுதியால் நீடியில் குத்தி நாங்கள் இங்கே கொண்டு வரணும். இங்கே கொண்டு வந்து நாங்கள் இதில் நோட் போட்டு இதில் நோட் போட்டு திரும்ப நாங்கள் தைச்சு கொண்டு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாங்க பார்க்கலாம். தைச்சிட்டு மடிச்சிட்டு நாங்கள் அதே மாதிரியே தைக்க வேணும். அதாவது இப்படி முன்னுக்காக தள்ளப்பட்டிருந்தால் நீங்கள் கொஞ்சம் உள்ளுக்காக எடுத்து நீட்டாக மடியுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி தைக்கலாம். அதாவது இதிலிருந்து நீடியில் உள்ளால் எடுக்கணும், எடுத்து தைச்சிட்டு வருவோம். இதுலேருந்து நாங்கள் இனி நோட் போட்டு நோட் போட்டு இனி உள் தையல், அதாவது உள் நூலோட நாங்கள் தைச்சு கொண்டு போகலாம். வாருங்கள், நாங்கள் இனி தைச்சு போட்டு பார்க்கலாம். பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சு முடிஞ்சு இந்த முடிவுக்கு வந்தாச்சுது. இந்த முடிவும் நாங்கள் இங்கே எப்படி தைச்சோமோ, இந்த அதாவது இந்த கோர்னர் எப்படி நாங்கள் தைச்சோமோ அதே மாதிரி தான் இந்த கோர்னரும் நாங்கள் தைக்கணும். இந்த துணியை வடிவாக அழுத்தி, அதாவது இந்த லைனிங் கிளாத்தை வடிவாக அழுத்தி நாங்கள் உள்ளுக்கா மெதுவாக தள்ளி அதுக்கு பிறகு நாங்கள் எடுக்கணும். என்னடா இது வந்து கொஞ்சம் அந்த வெளியாக வந்து இப்படி இருந்தால் அந்த நூல் அந்த கிளம்பின மாதிரி இருக்கும். அப்போ அதனால் இந்த கோர்னர் எல்லாம் நாங்கள் வடிவாக உள்ளுக்கு வடிவாக தள்ளி தான் நல்லா நீட்டாக்கி போட்டு அதுக்கு பிறகு தான் எடுக்கணும், தைக்கணும். இப்போ பாருங்கள், நாங்கள் உள்ளுக்கெல்லாம் நல்லா நீட்டாக தள்ளி எடுத்தாச்சுது. இனி நாங்கள் வந்து இதில் தைச்சு முடிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் அழகாக தைச்சிட்டோம். எங்கன்னா கச்சி, அதாவது கைக்குட்டின்னு சொல்லுவார்கள். இதை நாங்கள் மிகவும் அழகாக தைச்சு முடிச்சிட்டோம். பாருங்கள், தைச்சதின் அடையாளமே தெரியல. அதாவது நீங்கள் மிஷினில் தைக்க கொடுத்து அந்த பின்னுக்கும் முன்னுக்கும் தையல் விழும். ஆனால் இதில் பாருங்க, எந்த ஒரு அடையாளமும் இல்லாத மாதிரி மிகவும் அழகாகவும் நீட்டாகவும் தைச்சிருக்கிறேன். பாருங்க, சின்ன ஒரு குட்டு குட்டு மாதிரி தான் இருக்குது. இந்த நாலு சைட்டுமே ஒரே மாதிரி, அதாவது இந்த நாலு கோர்னரும் நாங்கள் ஒரே மாதிரி மடித்து தைச்சிருக்கிறோம். மிகவும் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த கோர்னரையும் இந்த கோர்னரையும் நாங்கள் அப்படி மடிச்சுட்டு இந்த கோர்னரையும் இந்த கோர்னரையும் நாங்கள் அப்படி மடிக்கிறோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சாச்சது. இதுக்கு நாங்கள் வந்து இனி பூவுக்கு நாங்கள் போடணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் பூவுக்கு எப்படி போட போகிறோம்னு. மிகவும் அழகாக நான் தைக்க போகிறேன். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கு இந்த இன்றைக்கு உரிய வினாவை பார்க்கலாம். அதாவது இந்தியன் டெய்லரிங் கிளாஸுக்குரிய வினாவை பார்க்கலாம். அதாவது இந்த அதாவது இந்த கைக்குட்டை தைக்கிறதுக்கு மூன்று வகையான தையல்களை நாங்கள் பாவிக்கலாம்னு சொன்னால் அது என்னென்ன தையல்னு சொல்லி கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye. அடுத்த வீடியோவில் நாங்கள் மிஷினின் பாகங்கள் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.